கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதவன் களத்துல ரெண்டே பேர் மத்த கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம் ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும் ஆனால் தனியா போடணும் மனச்சான் ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்துல இருந்து நீங்க உண்மையிலே மனசான்றக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் எளிய மகனை நீ வெண்டு காட்டணும் நீங்களே நீங்களே ஒரு நாலு இருபத்தி ஆறு தேர்தல ஊட்டன் உன் கூடாது சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் நான் எந்த போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதவன் களத்துல ரெண்டே பேர் மத்த கட்சிகள் இருக்கட்டும் போட்டி நின்று ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க செஞ்சிருக்கீங்க உங்க அப்பா முதலமைச்சரு அப்படி நான் வந்தவன் இல்ல சாதாரண விவசாயி மகன் எனக்கு ஒண்ணும் கிடையாது மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன் என்னைய சமாளிக்க முடியல ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது சும்மா குண்டு வீசுறது பெட்ரோல் குண்டு நிஜம் குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் அந்த அலைவனை சந்தித்து வந்தவன் நான் ஏன்னா கிட்டே வந்து பூச்சாண்டியெல்லாம் விட்டுறணும்